எத்தனை போராட்டங்கள், ஆபத்துகள், விபத்துகள், பலவீனப்பட்ட நேரங்கள், பழிச்சொற்கள், புறக்கணிப்புகள், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சில நேரங்கள் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நின்று திரும்பி பார்க்கிறோம். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. புலம்பல் 3:22 நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அன்புக்குரியவர்களே, 2025 ஆண்டின் கடைசி நாட்களுக்கு நேராக நாம் போய்கொண்டிருக்கிறோம். இந்த வசனம் சொல்றது அப்படியே நமக்கு பொருந்தும் இல்லையா? ஆமாங்க. எத்தனை போராட்டங்கள், ஆபத்துகள், விபத்துகள், பலவீனப்பட்ட நேரங்கள், மருத்துவமனையின் அனுபவங்கள், பழிச்சொற்கள், புறக்கணிப்புகள், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சில நேரங்கள் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நின்று திரும்பி பார்க்கிறோம். It's all because of his grace alone. இன்றைக்கு நிற்கிறோம் என்றால் தேவனுடைய சுத்த கிருபை மட்டுமே. ஆகவே அந்த கிருபை உள்ள தேவனுக்கு நன்றி சொல்லுகிற காலங்களாக, நாட்களாக இந்த நாட்கள் அமைய வேண்டும். பிரியமானவர்களே, அவருடைய கிருபை நம்மை நிற்க வைத்திருக்கிறது. இனிமேலும் உங்களை நிற்க வைக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து போயிடாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் குறித்த காலம் வரைக்கும் தேவ கிருபை உங்க மேல இருக்கும். அந்த கிருபை உங்களை நிற்க வைக்கும். நிற்க வைத்த உம்முடைய கிருபைக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. God bless you.